வணக்கங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசை. அதனால் இன்றைக்கி சாமி கும்பிட்றேங்க. என் மாமியார் மாமனாருக்கு, எங்கள் அம்மா அப்பா மு முன்னோர்களுக்கெல்லாம் சாமி கும்பிட்றேங்க. அதுக்கு சாம்பார் வச்சுருக்குறேங்க. கத்திரிக்காய் போட்டுக்கலாம். காய் இந்த காய் பூராமே ஒவ்வொரு விதமாக கா பொரியல் செய்யணுங்க. பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல் செஞ்சு, வாழை சக்கரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பொரியல். இந்த அகத்திக்கீரை அகத்திக்கீரை சாம்பாரில் கொஞ்சம் போட்டுட்டு சூப் வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ரசம் இதெல்லாம் செய்கிறேங்க. அவரைக்காய் பொரியல் பாருங்க அரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி அவங்களுக்கு சாமி கும்பிட்றேங்க. அதுக்குள்ளே இதெல்லாமே சமைக்கணும். இந்நேரம் எல்லாம் வீடெல்லாம் தொடச்சிட்டு இப்போ தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். சாம்பார் பருப்பு போட்டுங்க, தக்காளி, மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டிருக்குறேங்க. பெருங்காயம் போட்டிருக்கிறேன், வெங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்க வேகட்டுங்க. அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். ஆடி அமாவாசை வந்து நம்ம சாமி கும்பிட்றது முன்னோர்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, விசேஷம். வெங்காயமெல்லாம் கழுவி தாங்க செய்வேன். சின்ன வெங்காயம் போடுறது எனக்கு சின்ன வெங்காயம் தான் பிடிக்கும். சின்ன வெங்காயம் தாங்க. அவரைக்காய் பொரியலுக்கு அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை உரித்து வச்சுருக்கேன். பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இத்தனையும் செய்யணும். கடுகு போட்டுக்கிறேன், வெங்காயம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடுங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. அவரைக்காய் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள். அவரைக்காய்க்கு வந்து மிளகாத்தூள் முன்னாடியே போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போட்டு. விளக்கெண்ணெய் கூட ஊற்றலாங்க. விளக்கெண்ணெய் இல்லை, நம்ம வேணும்னா ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றினா நல்லது, சூடெல்லாம் பிடிக்காது. நல்லா வேகட்டுங்க, மூடி வச்சிடலாம். அவரைக்காய் பொரியல் செஞ்சுட்டேங்க. அவரைக்காய் அரிஞ்சிட்டேங்க, பீன்ஸ் அரிஞ்சிட்டேங்க. நைஸாக வெட்டி போட்டுக்கிறேன். இது நைஸாக வெட்டிட்டேன். இதில் ரொம்ப நல்லா நைஸாக அழகாக வருது. எவ்வளோ அழகாக வெட்டிட்டேன்.
வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. பீன்ஸு கேரட் பொரியல் வெங்காயம் இருக்குது. எண்ணெய் ஊற்றிட்டேங்க. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுருக்குறேங்க. பருப்பு வந்து வேகணும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. கேரட்டு பீன்ஸும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். எனக்கு அதிகமாக வராதுங்க, அரை உப்பு தான் இருக்கும். நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், உப்பு தேவையான அளவு. நான் அரை உப்பு தான் போடுவேன். கொஞ்சம் தெளிச்சா போதுங்க எனக்கு. இது நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். சாம்பாரில் வந்து நம்ம வாழைக்காய் ஒரு உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அரை போட்டிருக்குறேங்க, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் அரைஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா வந்துருச்சு. கத்திரிக்காய் அது கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. போட்டிருக்கேன். பாருங்க, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போடணுங்க. மிளகாத்தூள் உப்பு இது மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டரையே போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா வேகட்டும். காய் வெந்துருச்சுங்க. காய் வெந்துருச்சு நல்லா நல்லா வெந்துருச்சு. ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மிளகு ஜீரகம் நுணுக்கலாங்க ரசத்துக்கு. ஜீரகம் போட்டேன், மிளகு போட்டேன். மிளகு ஜீரகம் நுணுக்கிட்டேங்க. பெருங்காயம் அதில் போட்டு கொஞ்சம் தட்டிக்கலாம். பெருங்காயமும் பூண்டு பூண்டு ரசத்தில் போட்டுக்கலாங்க. இப்போ மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயம் நாலும் போட்டுக்கணும். தக்காளி ஒன்று, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உப்பு போடணும். போட்டு நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டுங்க. கையில் நல்லா பிசைஞ்சா ரசம் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டா. உப்பு போட்டுக்கலாங்க, கல் உப்பு. ரசம் தாளிச்சிக்கலாங்க. ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று தட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றிட்டோங்க. கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த கல் மிளகு ஜீரகம் நுணுக்கிற கல்லையே தட்டிட்டேன். ஒரு வெங்காயம், ரசம் எடுத்து ஊற்றிக்கலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க. மல்லித்தழை போட்டுக்கலாம். எடுத்து கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். கொதிக்கக்கூடாது. ரசம் எடுத்து ஊற்றிட்டுங்க. சாம்பார் தாளிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், பல்லேரி வெங்காயமும் கருவேப்பிலை ஒரு பச்சை மிளகா போட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு கொதி வந்ததையுமே இறக்கி வச்சிடலாங்க சாம்பார்.